கேளாதலிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழுக்கினையால் நன்னிலைப்பதத்தில் நாடியிற்கொண்டலும் அருணாச்சலா, ஊர் சூட்டுளம்பிடாது உனை கண்டடைகின்ற உன் அழகிக் காட்டு அருணாச்சலா, செய்யனத்தல்லில் செய்வினை சுடுமலால் உய்வகேதரி அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இன்னைக்கு வந்து அருணாச்சல பக்தர் பகவத்தை பற்றி பார்க்க போகிறோம். இவர் வந்து நியூயார்க்கில் ரெண்டாயிரம் ஆண்டில் காலமாயிடுறார். பகவானோட புகழ், அந்த குரு சாநித்தியம், சந்நிதி விசேஷம் கால தேசம் தாண்டி நியூயார்க்கில் பரவி இருக்கு அப்படிங்கிறது வந்து இவரோட வாழ்க்கையில் பிரத்யட்சமாக நம்ம பார்க்குறோம். பகவான் இருக்கும் பொழுதே ரெண்டு மூணு இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. அவர் வந்து மவுண்ட் பெரு பக்கத்தில் இருக்கிற ஒரு கப்புள், அவ எந்த பார்க்கில் எந்த பெஞ்சில் உட்காண்ட்ருந்தான்னு பகவான் சொல்லுவார். அந்த குரு சாநித்தியம், சந்நிதி விசேஷம். இந்த பகவத்தை பற்றி நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி. இந்த பகவத் அப்படிங்கிறவர் இந்தியாவில் பிறந்தவர் தான். அவர் ஒரிஜினல் பேரே பகவத்து தான், அப்புறம் வச்சிருந்த பேரெல்லாம் கிடையாது. பஞ்சாதேவி குருவர் ராய் அப்படின்னு வெஸ்ட் பெங்காலில் பிறக்கிறார். கல்கட்டா சைடு ஒரு வில்லேஜில் பிறக்கிறார். அவள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப வெல் டு டூ ஃபேமிலியாக இல்லைனாலும் அவள் படிக்க வைக்கிறார். படிப்பில் பயின்றிருக்கார். அவருக்கு ஆன்மீக நாட்டம் உண்டு. கௌதம புத்தரை பற்றி படிக்கிறார். அதனால் இந்த உடம்பு சுகம் அப்படிங்கிறத தாண்டி ஏதாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Quit India movement, non cooperation movement, உப்பு சத்தியாகிரகம் இதிலெல்லாம் வந்து அவர் கலந்துக்கிறார். மகாத்மா காந்தியோட ஃபிலாசபிலெல்லாம் ஈர்க்கப்படுறார். படிப்பு பாதியிலேயே அந்த குவிட் இண்டியா மூமெண்ட் போகும்போது ஜெயிலுக்கு போகிற மாதிரி ஆகிடுறது. அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகி வரார். பிஏ படிப்பை கம்ப்ளீட் பண்ணுறார். ஆன்மீக தேடலும் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் அவருக்கு வந்து ஒரு டீச்சர் வேலை கிடைக்கிறது. நைன்டீன் ஃபார்ட்டி ஒனில் சர்ச் இன் சீக்ரெட் இந்தியாவோட ஹிந்தி டிரான்ஸ்லேஷன் புக் அவருக்கு ஒரு குப்தான்னு ஒரு டிவோட்டி மூலமாக கிடைக்கிறது. அதில் அந்த செயின்ஸ் அண்ட் சேஜஸை பார்த்துட்டு ரமண மகரிஷியை பார்த்து ரொம்ப அட்ராக்ட் ஆகிறார். ரமண மகரிஷியோட ஜபத்தை பண்ண ஆரம்பிக்கிறார். ஆனால் இவருக்கு அஸ்ட்ராலஜியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அந்த அஸ்ட்ராலஜி சாப்டரை படிச்சுட்டு அதுக்கு பின்னாடியே போகிறாரே தவிர அவர் ரமணாசிரமம் வரணா மாதிரி பகவான் அப்போ பண்ணலை. இதுக்கு நடுவில் அவருக்கு வந்து உள்ளூர நம்ம அமெரிக்காவில் தான் நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சர் இருக்குது, நம்மளோட பிராரப்தம் அமெரிக்காவில் இருக்குதுன்னு அவருக்கு தெரியுது. அப்போ அவருக்கு அமெரிக்காவில் ஃப்ரெண்ட்ஸோ யாரும் கிடையாது. அவருக்கு அங்கே போகிறதுக்கு கூட, ஓஷன் ஜேர்னி பண்ணுறதுக்கு கூட அவருக்கு மீன்ஸ் கிடையாது. எதுவும் வந்து பணம் அதெல்லாம் ரொம்ப இது கிடையாது. அவள் சிஸ்டர் வந்து சொல்கிறா, உனக்கு பிராரப்த பலனால் நீ அமெரிக்கா போகணும் அப்படின்னு நீ நினைக்கிற, அது உனக்கு நடக்கும். ஏன்னா வந்து நீ நீ சொல்கிறத பார்த்தாக்கா இன்ட்யூட்டிவாக நீ நினைக்கிற, அப்போ உனக்கு ஏதோ கனெக்ஷன் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. கொஞ்ச நாள் கழித்து வந்து அவருக்கு வந்து இப்படியே வேலை தேடிகிட்டே இருக்கார். இவர் பிஏலாம் படித்ததுனால இந்தியன் எம்பேசியில் வேலை கிடச்சதுனால நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் வந்து அவர் போய்டுறார். ஃபேமிலி வந்து நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் தான் ஜாயின் பண்ணிக்கிறா. ஸோ அவர் ரமண மகரிஷியை பார்க்கவே இல்லை. ரமண மகரிஷி மகா நிர்வாணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் ராத்திரி நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் தங்களோட ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் ஒரு காட்டேஜில், வில்லேஜ் காட்டேஜில் வந்து ஒருத்தர் அகாமடேஷன் கொடுத்துருக்கா. அதில் அவர் இருக்கிறச்ச கட்டிலில் வந்து ரமண பகவான் தலாணி பக்கத்தில் வந்து குரு உபதேசம் மாதிரி ரொம்ப நாள் இருக்கார். அந்த விஷன் அவருக்கு தெரியறது கனவு மாதிரியே இல்லை, அது நனவு மாதிரி தெரிஞ்சதுனால அவர் வந்து குருவை பரிபூர்ணமாக ரமண மகரிஷியை உணர்ந்து ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாயன்னு நன்னா சொல்லிட்டு ரமண ஜபத்தோடைய வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கார். இப்படியே இருக்கும்போது நைன்டீன் ஃபிஃப்டி நைன் வரையும் அமெரிக்காவில் வேலை பார்க்குறார், கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் வந்து. ஆனால் அதுக்கப்புறம் ஸ்ட்ரேஞ்ச் சர்க்கம்ஸ்டான்சஸில் அவருக்கு எல்லா வேலையும் அங்கே போயிடுறது. வேறு வேலை கிடைக்காதனால திருப்பி இந்தியா வர்றார். நைன்டி அப்போது அவருக்கு சேவிங்ஸ் இல்லை பெருசாக. அப்போது ராவ் பகதூர் அப்படின்னு தன்னோட ஒரு ஃப்ரெண்டோட அந்த ஃப்ரெண்டு ஸ்பான்சர் பண்ணி நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் ரமணாசிரமம் வரார். ரமணாசிரமத்தில் அவருக்கு ஆன்மீக அனுபவம்லாம் ஏற்படுறது. அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் முயற்சியை விடாமல் திருப்பி அமெரிக்காவுக்கு வேலையெல்லாம் தேடும் பொழுதோ யுனைடெட் நேஷன்ஸ் இதில் ஏதோ ஒரு அவருக்கு வேலை கிடைக்கிறது. அப்புறம் அங்கே போகிறார். நியூயார்க் மாத்தலாருது. நியூயார்க்லேருந்து பகவான் அவரை வேறு எங்கேயுமே போக விடலை. அதுக்கப்புறம் தான் வீக்லி மீட்டிங்ஸாக நியூயார்க்கில் ஆரம்பித்தது தான் அந்த நியூயார்க் ஆசிரமாவாக வளர்றது. இப்பேற்பட்ட பகவத் வந்து இந்த ரமணா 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 ரமணான்னு நினச்சி சொல்லி அப்படியே இருந்திருந்து அவருக்கு ஒரு ஆத்ம சாட்சாத்காரம் மாதிரி வருது. அவர் இன்ட்யூட்டிவாக என்ன நினைக்கிறாரோ அதை பண்ணிட்டு இருக்கார். டூ தௌசண்டில் வந்து அவர் போகிறதுக்கு வந்து ஏப்ரல் மாதம் போகிறார். நாலஞ்சு நாள் முன்னாடி வந்து அவருக்கு, அதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு ஒன்றரை வருஷமாகவே அவருக்கு ஸ்ட்ரோக் வந்து ரொம்ப வீல் சேர் பவுண்டாக இருக்கார், முடியாமல். நாலஞ்சு நாள் முன்னாடி அந்த நைன்த்து அவர் அவர் போகிற அன்னைக்கு முதல் நாள் வந்து ரமண மகரிஷி மகாநிர்வாணா ஆகி ஐம்பது வருஷம் போகிறதுன்னு யாரோ சொல்கிறா ம் அப்படின்னு ஏதோ தீர்க்கமாக சிந்திச்சு ஊ அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் படுத்தவர் தான் காலம்புரை எழுந்திருக்கலை. இவரை நிறையா ரமண பகவானோட ப்ரேயர் மேன்யூஸ்கிரிப்ட்ஸ் ரமண பக்தியை ஊட்டுற மாதிரி ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாயா, ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய, ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாயன்னு டி கே சுந்தரேச ஐயருக்கு கிடைச்ச அந்த பகவானோட நாமம் இருக்கு இல்லையா, அந்த பகவானோட நாமம் அதை வந்து அவர் வந்து விடாமல் பிடிச்சிக்கிறார். அதுதான் இதில் ஒரு ஆச்சரியம். அதை பற்றி நிறையா எழுதுறார் ப்ரேயர் மேனுஸ்கிரிப்டில். அதெல்லாமும் அந்த வெப்சைட்டில் இருக்குது. இந்த அருணாச்சல ஆசிரமா நியூயார்க் வெப்சைட்லேருந்து தான் நான் வந்து ஆர்கைவ்ஸ் போனாக்க நம்மளோட மவுண்டெயின் பாத் அதோட பழைய வேர்ஷன்ஸ் அந்த இதெல்லாமே அதில் வந்து மவுண்டைன் பாத்தோட பழைய வெர்ஷன்ஸ் எல்லாமே அதில் அந்த பிடிஎஃபாக அவள் போட்டிருக்கான், மந்த் வைஸ் இயர் வைஸ். நான் அந்த பலராம் ரெட்டி பற்றி சொன்னது நிறைய அதில் பொக்கிஷமாக பகவானை பற்றி நிறையா இன்ஃபர்மேஷன் ஆர்கைவ் செக்ஷனில் போட்டிருக்கான். எந்தரோ மகானுபாவரோ அந்தரிக்கு வந்தனமோ அப்படின்னுட்டும் நம்ம ரமண பகவானுக்கு ஓட சாநிதி விசேஷத்தை வந்து ரமண பகவான் நேரில் பார்க்காதவா உணர்ந்து பேசியிருக்கிறத நினைக்கிறச்ச நமக்கெல்லாம் வந்து ஒரு மனசில் அந்த குரு குரு பக்தி, அந்த அஞ்ஞான இருளை அகற்ற அந்த ஒளிக்கு காலதேச நியமம் இல்லைங்கிறது தெரியுது. ஊர் சூற்றுளமிடாது உனைக்கண்டடைங்கிற உன் அழகை காட்டு அருணாச்சலா, சயனத்தள்ளி சேவினை சுருமலால் உய்வகேதிரி அருணாச்சலா, என்போலும் தீனர இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா, லட்சியம் வைத்துள் அஸ்திரம் விட்டனை பக்ஷித்தாய் பிராணனோடு அருணாச்சலா, அருணை என்று நான் அருட்கண்ணில் பட்டேன் உன் அருள்வலை தப்புமோ அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.